வாழ்க வளமுடன்.
இது வந்து தண்ணியில்
வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வடிவமைத்த மழை வாழ்த்து. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மாரி வந்து அளவாய் பொழியணும். மழை வந்து தேவையான அளவு மட்டும் பொழியணும். அதனால மக்கள் வந்து வளமாய் வாழ வேண்டும்.
ஒரு
ஏரி குளங்கள் வந்து நிரம்பி வழியலாம்.
இதில் பார்த்தோம்ல, அதில்
நிரம்பி வழியுதுன்னா அளவா பெஞ்சதுன்னா நிரம்பி இருக்கும்.
என்னது கல்லணை
நிரம்பி வழியிற அளவுக்கு இருந்தா போதும் மழை.
அது
அதை விட அதிகமா பெய்யும் போது தான் நம்மளுக்கு பல துன்பங்கள்லாம் வருது.
எங்கேருந்து இதெல்லாம்
எல்லாம் பெஞ்ச மழை தான். மழை தண்ணி எல்லாம் கடலுக்கு போகுது.
அதனால மகரிஷி அவர்கள் இதெல்லாம் ரொம்ப யோசிச்சு சொல்லியிருக்காங்க.
கடல்லேருந்தே வந்தது, கடலுக்கே மறுபடியும் போகுது.
மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க.
போகும்போது எது எதெல்லாம்
இந்த காலகட்டத்துக்கு இந்த மாதிரியான மழை வாழ்த்தை எல்லாரும் சொன்னோம்னா அந்த கூட்டு தவத்துடைய பலன்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பா அந்த மக்களுக்கு போய் சேரும்.
போட்லாம் கரை ஒதுக்கிடுச்சு.
நன்றி.
இது இருக்குல்ல போட்டு,
வாழ்க வளமுடன்.
அது வேற எங்கேருந்தே வந்திருக்கு.
இல்லை இல்லை, இங்கெல்லாம்.
அப்படியா?